நானும் எவ்வளவு நேரம் தான் கெஞ்சிட்டே இருக்கவா இவங்க கிட்ட. யாருமே நான் சொல்றத கேக்குற மாதிரி இல்ல. காரியத்துல இறங்குனாதான் சரியா வரும் இவங்க கிட்ட எல்லாம். இப்படியே கெஞ்சிட்டே இருந்தோம்னா நம்மள விட்டுட்டு அவங்க மட்டும் நல்லா சொகுசா போயிடுவாங்க. நான் மட்டும் வீட்ல உட்கார்ந்து அந்த பாடத்தை வராத பாடத்தை உட்கார்ந்து படிக்கணும்னா இவங்க எல்லாரும் நல்லா ஜாலியா டூருக்கு போய் என்ஜாய் பண்ணுவாங்களாம். விடுவனா? இருக்கு இருக்கு. சீக்கிரமா போ தீபி, யாரும் வர்றதுக்கு முன்னாடி சீக்கிரமா போ. இந்த கார்ல தானே எல்லாரும் போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமா ஆமா, இதே கார் தான். இந்த கார்ல தான் ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சீக்கிரமா போவோம். இங்க எங்க இருக்கிறது? முன்னாடி இருந்தா எப்படினாலும் மாட்டிக்கிடுவேன், பின்னாடி இருந்தாலும் மாட்டி தானே ஆவேன். அப்போ எங்க போய் இருக்கிறதா? ஐடியா ஒண்ணு பண்ணுவோம். பின்னாடி டிக்கிக்குள்ள உட்கார்ந்தா யாருமே பார்க்க மாட்டாங்கல்ல, அப்படியே சாக வேண்டியதுதான். தீபி, உனக்கு இதுக்கெல்லாம் என்ன மூளை வேலை செய்யுது? இந்த மூளை படிப்புலயும் கொஞ்சம் வேலை செஞ்சா என்ன அழகா இருக்கும். ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். இவங்க யாருமே என்னமோ எதுவும் வைக்கவே இல்லையே. ஒருவேளை இவங்க டிக்கிக்குள்ள எல்லா திங்ஸையும் வச்சாங்கன்னா அப்ப நான் மாட்டிக்கிடுவேனே. இவங்க தான் ட்ரெயின்ல தானே போக போறாங்க, அப்புறம் எதுக்கு டிக்கிக்குள்ள வைக்க போறாங்க? வைக்க மாட்டாங்க. இவங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இறங்குனதுக்கு அப்புறம் பின்னாடியே இருந்து நைஸா இறங்கி நம்மளும் ட்ரெயின்ல ஏறிட வேண்டியதுதான். நமக்கும் கொஞ்சம் இடம் கிடைக்குமோ? நல்ல வேளை நான் கொஞ்சம் ஒல்லியோண்டு இருந்தேன், இல்லைன்னா இந்த இடம் எனக்கு கரெக்டாவே இருந்திருக்காது. பூமாரி மாதிரிலாம் இருந்தா சுத்தமா எனக்கு காணி இருக்காதே. ஏய் பூமாரி, சீக்கிரம் வா, லேட் ஆகுதா இல்லையா? ஐயோ, ஒரு இடத்துக்கு போறதா இருந்தா இப்படிதான் லேட் பண்ணிட்டே இருக்காங்கப்பா, சீக்கிரம் வரவும் மாட்டாங்க.
என்ன அஞ்சலி, எல்லாம் பேக் பண்ணிட்டியா?
எல்லாம் பேக் பண்ணிட்டேங்க. இன்னும் பூமாரி மட்டும் வரணும், வந்தா கிளம்பிட வேண்டியதுதான்.
ஓ அப்படியா, சரி. தீபியையும் சேர்த்து கூட்டிட்டு போலாம்ல, அவளை மட்டும் வீட்டில் விட்டுட்டு போக ஒரு மாதிரியா இருக்க.
ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க. அவளே படிக்கவே இல்லைன்ட்டு சொல்லிட்டு நான் விட்டுட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னு பார்த்தா அவளையும் கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னுட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. இப்படியே செஞ்சு அவ படிப்பு என்னத்துக்கு ஆகுறது?
ஏய், அவ என்ன 11th standard தானே படிக்கிறா, படிக்கிறதெல்லாம் அப்புறமா படிச்சுக்கிடலாம். ஒரு வார்த்தை நீ அவளை கூப்பிட்டா அழகா வந்துருவா. அவளும் வந்து என்ஜாய் பண்ணட்டுமே நம்ம கூட.
இந்த கதையே வேணாம், இங்க சும்மா இருங்க. அவ உட்காந்து படிக்கட்டும். நானே அவளை இப்பதான் சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கேன். கார்த்தியும் அவ கூட தானே இருக்கா, அழகா உட்காந்து படிக்கட்டும், சும்மா இருங்க.
அதுக்கு இல்ல அஞ்சலி, பாவம்ல பிள்ளை.
ஆமா பாவம், எக்ஸாம்ல ஒன்னும் எழுதாம டெஸ்ட்ல ஒன்னும் மார்க் எடுக்காம அவ எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதுக்காக தான் அவளோட நல்லதுக்கு தானே நான் விட்டுட்டு வந்திருக்கேன். நீங்க சும்மா இருங்க, ஆட்டை கலைக்காம.
அதுக்கு இல்ல.
எங்க அப்பாக்கு என் மேல என்ன பாசம் இருக்கு. எங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். எங்க அப்பா நான் வரணும்னு தான் எவ்வளவு ஆசைப்படுறாரு. எல்லாத்துக்கும் இருக்கு ஒரு நாளைக்கு. இப்ப அந்த லக்கேஜை தள்ளிட்டு வர்றதுக்குள்ள விடிஞ்சிரும் போலயே.
என்ன பூமாரி, லக்கேஜ் ரொம்ப வெயிட்டா இருக்கா? குடு, டிக்கில வைக்கிறேன்.
சரியா போச்சு, டிக்கில வைக்க போறாங்களா? ஐயோ, நான் வேற இங்க ஒளிஞ்சு கிடக்கனே. ஐயோ கடவுளே, டிக்கில யாரும் வைக்க கூடாது. அவங்க கையிலே வச்சுக்கிடணும், எதுவும் ஆயிடக்கூடாது. அப்புறம் என்ன பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். இல்ல மாமா, இருக்கட்டும், டிக்கில எல்லாம் வைக்க வேணாம். அதுக்கப்புறம் அங்க போய் வேற ஒருக்க இறங்கிட்டு இருக்கணும்ல. ட்ரெயின்ல தானே போறோம், நம்ம கார்லயா போக போறோம்? கார்ல ரயில்வே ஸ்டேஷன் வர தானே போக போறோம். இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, கையிலே வச்சுக்கிடுறேன். அதுவும் இல்லாம நாங்க 3 பேர் தானே முன்னாடி பின்னாடி இருக்க போறோம், பிரச்சனை இல்லை.
அதுவும் கரெக்டு தான். டிம் எங்க?
அவர் ரெடி ஆயிட்டு தான் இருக்காரு, லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காரு.
ஓ அப்படியா, சரி பூமாரி.
ஏன் பூமாரி, அதுங்களும் எங்க ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க? பூமாரி லக்கேஜை தூக்கிட்டு இருக்கா, அவ கூட தான் வருவேன்ட்டு கண்மணியும் அங்கே நிக்கா. ஆமா அது சரி, அவ வேற ஃப்ரெண்ட்ல தான் உட்காருவேன்பா. டிம் கூட அவளை உட்கார வச்சுக்கிடலாம். இவர் வண்டி ஓட்டிட்டு வருவார்ல, நம்ம 2 பேரும் பின்னாடி இருந்துக்கிடலாம். அதோட பூமாரி ஒன்று 3 பேர் இருந்துட்டா கரெக்ட் ஆயிடும். ஆமா ஆமா, கரெக்டாக தான் இருக்கும். தீபி வந்தா கூட கரெக்டாக தான் இருக்கும். நீ வேற கொஞ்சம் சும்மா இருக்கியா? இப்பதான் இவரை சமாதானப்படுத்தியிருக்க, இதுல நீ வேறயா? என்ன சமாதானப்படுத்திட்டியா? ஏன்?
இல்ல பூமாரி, தீபியும் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்லன்ட்டு யோசிச்சேன்.
ஆமா மாமா, நானும் அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஐயோ, என் மேல என்ன இவ்ளோ அக்கறையா இருக்காங்க? நான் வேற டிக்கிக்குள்ள கிடக்குறேன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், அக்கறை எல்லாம் தூளா பறந்துருமே. சித்தி. ஆ பூமாரி, கண்மணி எங்க? அவ வந்துட்டே இருக்கா. பூமாரி, நீ பின்னாடி உட்காந்துக்கிடுறியா? ஆ, எனக்கு எங்கனாலும் பிரச்சனை இல்லை சித்தி, நான் பின்னாடியே உட்காந்துக்கிடுறேன். சரி, அப்ப நீ பின்னாடி உட்காந்துக்கோ, கண்மணி முன்னாடி இருந்துட்டு வரட்டும், சரியா? நம்ம 3 பேரும் பின்னாடி இருந்துட்டு வருவோம், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இல்லைன்னா உனக்கு முன்னாடி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நீயும் கண்மணியும் முன்னாடி சீட்ல உட்காந்துக்கோங்க. ஆமா ஆமா, அவளுக்கு ரொம்ப ஆசை இருக்கும் தான். ஆள பேரு, நான் டிக்கில கிடந்துட்டு வர்றேன், அவ்வளவு வெக்கையா இருக்கு. இவங்க மட்டும் முன்னாடி வேணுமா பின்னாடி வேணுமாட்டு சீட்டை பங்கு வைக்காங்க. இருக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. இல்ல சித்தி பரவாயில்ல, நான் பின்னாடியே உட்காந்துக்கிடுறேன். நான் போய் டிக்கில இதை வச்சுட்டு வரட்டா லக்கேஜ?
ஆ இல்ல பூமாரி, டிக்கில வைக்க வேணாம். நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வரதானே போக போறோம் கார்ல. கையிலே வச்சுக்கோ. என்ன வேணா உன் சீட்டுக்கு கீழே வச்சுக்கோ, சின்ன லக்கேஜ் தானே.
ஆமால்ல, அது மறந்தே போச்சு சித்தப்பா. சரி ஓகே, அப்ப நான் உள்ள போய் உட்காரட்டா? ஆ போய் உட்காரு, கண்மணி எல்லாரும் வந்தோம்னா நாங்க வர்றோம், சரியா? உள்ள போய் உட்காரு போ. ஆ சரி சித்தி.
டோரை ஓபன் பண்ணி விட்டுட்டா?
ஆ இல்ல சித்தப்பா, எனக்கு தெரியும். எவ்வளவு நேரம் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்க, இந்த டிம்மை என்ன இன்னும் காணோம்?
ஏன் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
தெரியல மாமா, உள்ளதான் இருக்காரு. டிம்மையும் காணோம், கண்மணியும் காணுமே. ஏன் பூமாரி, டிம் கிட்ட தெளிவா சொன்னியா எப்படி டூருக்கு தான் போறோன்ட்டு? இருக்கு லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்காரான்ட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ, இதுக்கு மேல மாடிக்கு இன்னொரு தடவை ஏறவா? என்னாலெல்லாம் முடியாதுப்பா.
சரி அப்ப நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
இருக்கட்டும் மாமா, இருங்க, அவங்க வந்துருவாங்க. எதுக்கு தேவையில்லாம நீங்களும் அலைஞ்சுக்கிட்டு?
எல்லாருமே எப்படி சொன்னா எப்படி? இரு போய் பார்த்துட்டு வர்றேன்.
ஏன் பூமாரி, அவங்க 2 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியா நீ? தீபி என்ன பண்ணிட்டு இருக்கா? அவன் மேலதான் உனக்கு நிறைய பாசம் இருக்குல்ல, அப்புறம் என்ன, அவளும் வரட்டுமே நம்ம கூட. நீ வேற கொஞ்சம் சும்மா இருக்கியா? பாசம் வேற படிப்பு வேற, படிப்பு கண்டிப்பா இருக்கணும், புரியுதா? நீயே கார்த்தியை விட்டுட்டு தான் வர்ற, ரித்தி பாப்பாவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான்ங்கிற இப்போ வந்து. ஆமா, அவ அண்ணன் கூட நிக்க போறேன்னு சொல்றான், என்ன செய்யறது? சரி, 2 பேரும் பாட்டி கூட தான் நிக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அத்தை எப்படினாலும் நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அவளை ரித்தியாச்சும் தூக்கிட்டு வரலாம்ல நீ. அவ வந்தா கொஞ்சம் ஜாலியா தானே இருக்கும். நான் என்ன பண்றது அஞ்சலி, நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டேன். அதான் பூமாரி அக்கா வர்றாள் வான்ட்டு. கார்த்தி அண்ணன் வந்தாதான் வருவேன்கிறா. சரி என்ன பண்றது, வீட்லயே நிக்கட்டுமேன்னு தான் விட்டுட்டு வந்தேன். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். அவ அங்க வந்தாலும் சரிப்பட்டு வரமாட்டா. அதனால தான் டிம்மி இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்காரோ பிள்ளை வரலன்ட்டு. அதை ஏன் கேட்க, அவருக்கு அவளை விட்டுட்டு வரவே மனசு இல்லை பார்த்துக்கோ. அவரும் கூட வந்தா நல்லா இருக்கும்லன்னா சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா என்ன, அவளுக்கு தான் இஷ்டம் இல்ல வர்றதுக்கு. அவளை கட்டாயப்படுத்தி கூப்பிடவும் முடியாது. அப்புறம் அழ ஆரம்பிச்சானா ஊரு அடங்குற வர அழுதுகிட்டே இருப்பான். உனக்கு தான் தெரியும்ல. எம்மாடியோ அவ அழுகையா, எனக்கா தெரியாம இருக்கு. வேணாம்ப்பா, அவ இங்கே இருக்கட்டும். அதானே.
பூமாரி, அஞ்சலி, கார்ல ஏறுங்க.
அதான் அழைப்பு மணி வந்துட்டுல, சரி வா போலாம். அப்பாடா, நல்ல வேலை. எப்படியோ சீக்கிரமா ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்க ஏதாவது ஒரு சீட்டை பிடிச்சுக்கிடணும். இவங்களுக்கு தெரியாம முன்னாடி கம்பார்ட்மெண்ட்லயே ஏறிடணும்ப்பா. கண்ணிலே மாட்டக்கூடாது. அப்புறமா இவங்க இறங்கையில தான் இறங்கணும். ஐயோ, வேற இடத்துல ஏறணும்னா பயமா வேற இருக்க. எங்கேயாச்சும் தொலைஞ்சு போயிட்டேன்னா நான் வேற பாக்குறதுக்கு அழகா வேற இருக்கேன். யாராச்சும் என்ன கடத்திட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்யறதா?
என்ன, எல்லாரும் ரெடியா? கிளம்பலாமா?
ஆ ரெடி சித்தப்பா, கிளம்பலாம் கிளம்பலாம் சீக்கிரம்.
பாட்டு போடலாமா எப்படி?
ஆ சித்தப்பா, இப்போ புதுசா வந்துச்சுல தனுஷ் பாட்டு, அந்த பாட்டு போடுங்களா, அழகா இருக்கும். ஆமா, இந்த பூமாரிக்கு ரொம்ப முக்கியம் பாட்டு வேற. இதுவே நான் அழகா எல்லாரோடையும் சேர்ந்து வந்திருந்தா எங்க அப்பா கூட எங்க அப்பா மடியில உட்கார்ந்து வந்திருப்பேன். என்ன அழகா இருக்கும் கார்ல போறதுக்கு. ச்சே, இப்படி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் பூமாரி தான். கண்டிப்பா அவளுக்கு இருக்கு ஒரு நாளைக்கு. அங்க போய் இறங்கினோனே இருக்கு பாரு. அங்க போனோனே எல்லாரும் என்ன பார்த்து நல்லா ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ இருக்கு. அப்ப யாருன்னு தெரியும்ல இந்த தீபி யாருன்ட்டு. நானாச்சும் யாருக்காச்சும் பயப்படுறதாச்சும்? நெவர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் கலாட்டா கார்ட்டூனை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.